எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது தர்ம கர்மாதிபதி யோக அமைப்புகளினுடைய வரிசையில் ரிஷப லக்னத்திற்கான தர்ம கர்மாதிபதி யோக அமைப்பு நிலைகளை நாம் பார்க்கலாம். சரி, முதல்ல ரிஷப லக்னத்திற்கு தர்ம கர்மாதிபதி யோகம் உண்டா என்றால், அதாவது திரிகோணங்களில் பெருங்கோணம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதுக்குடையவரும் கேந்திரங்களில் பெருங்கோணாதிபதி என்று சொல்லக்கூடிய பத்துக்குடையவரும் இணைந்தோ இருவரும் சமசப்தமாகவோ அல்லது வேறு வகையிலோ பார்த்து கொண்டோ அல்லது வீடுகளை பரிவர்த்தனை செய்து கொண்டோ அல்லது சார பரிவர்த்தனை என்ற நிலையில் அமர்ந்தால் மட்டுமே தர்ம கர்மாதிபதி யோகம் என்று ஞானிகள் ஜோதிடத்தில் சொல்லியிருக்கிறார்கள். அதாவது இரு கோள்கள் இணைவு சம்பந்தப்பட்டது. ஆனால் ரிஷப லக்னத்திற்கு ஒன்பது குடையவரும் ஒருவரே, பத்து குடையவரும் ஒருவரே. அதாவது சனியானவர் ஒன்பது மற்றும் பத்துக்குடைய கோளாக வருகிறார். இந்த நிலையில் இங்கு தர்ம கர்மாதிபதி யோகம் இருக்கிறதா என்றால், யோக அமைப்புப்படி இரு கோள்கள் இணைய வேண்டும் என்ற தத்துவத்தின் அடிப்படையில் இல்லை என்று வைத்து கொண்டால் கூட ரிஷப லக்னத்திற்கு அதிசுபர் என்ற நிலையை சனியானவர் பெறுகிறார். அதாவது கோள்களை இரு அணிகளாக நாங்கள் பிரிக்கிறோம் இல்லைங்களா? குரு அணி, சுக்கிரன் அணி என்று பிரிக்கிறோம். குரு அணி என்று சொன்னால் குருவோடு சேர்த்து சூரிய, சந்திர, செவ்வாய் மற்றும் கேது அதில் இணைகிறார். சுக்கிர அணி என்று எடுத்துக்கொண்டால் சுக்கிரன் உட்பட சனி, புதன், ராகு இணைகிறார். இந்த அணியில் உள்ள லக்னக்காரர்களுக்கு இந்த அணியில் உள்ள கோள்கள் சுபர்களாகவும், அதாவது குரு அணியில் உள்ளவர்களுக்கு குரு அணியில் உள்ள கோள்கள் சுபர்களாகவும், சுக்கிரன் அணியில் உள்ள லக்னக்காரர்களுக்கு சுக்கிரன் அணியில் உள்ள கோள்கள் சுபர்களாகவும் வரும். அந்த வகையில் ரிஷபம் அதனுடைய அதிபதி சுக்கிரன். அப்போ சுக்கிரனுடைய அணியில் சனியானவர் இருக்கிறார். ஆகவே சனி இவருக்கு அதிசுபர். எந்த வகையிலாவது இந்த லக்னக்காரர்களுக்கு நன்மையை செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோள் என்று சனியை நம்ம அந்த பட்டியலில் வச்சிருக்கிறோம். அந்த வகையில் தர்ம கர்மாதிபதி என்ற நிலையை ஒருவரே அடைந்திருக்கின்ற காரணத்தினால் இவர் சூட்சம சுபத்துவ வலு. ஏன் அந்த நிலையை அடைய வேண்டும் என்று சொன்னால், என்னதான் சுக்கிரனுக்கு அவர் அதிசுபராகவே இருந்தாலும் கூட ரிஷப லக்னத்திற்கு நன்மை செய்ய நன்மை செய்ய விதிக்கப்பட்ட கோள் என்றுமே எடுத்துக்கொண்டால் கூட சனி சனிதான். அந்த வகையில் அவர் நூறு சதவீத பாபர் இல்லையா? அந்த வகையில் அவர் சூட்சம சுபத்துவ வலுவை அடைந்தே தீர வேண்டும். அந்த வகையில் பௌர்ணமி சந்திரனுடைய பார்வையோ அல்லது சுக்கிரனுடைய பார்வையையோ குருவினுடைய பார்வையையோ பெற்று மறைவு ஸ்தானங்களில் இருந்து மூன்று ஆறு பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய மறைவு ஸ்தானங்களில் அமர்ந்து இன்னும் வேறு ஏதேனும் வகையில், அதாவது கேதுவோடு இணைந்தோ, இன்னும் புதன் என்று சொல்லக்கூடிய இவருடைய அணியிலே வருவார், அவருடைய பார்வையை பெற்றோ, ஆட்சி உச்சம் நேர் வலு என்று சொல்லக்கூடிய ஆட்சி உச்சம் அடையாமல் இந்த சுபத்துவ நிலைகளில் இருந்து கொண்டு அவர் அந்த திசையை நடத்துவார் என்று சொன்னால், அதுவும் அந்த திசையானது மத்தியம வயதில் ஒரு முப்பது வயதிற்கு மேலாக இந்த திசையை, அதாவது பத்தொன்பது ஆண்டு காலம் சனி மகா திசை இருக்கக்கூடிய கோள்களிலேயே அதிக தசா காலத்தை பெற்ற கோள் சனி. அந்த பத்தொன்பது ஆண்டு கால திசையை ஒரு மத்தியம வயதில் இந்த சுபத்துவ நிலைகளில் இருந்து கொண்டு நடத்துவாரே என்று சொன்னால் தர்ம கர்மாதிபதி யோகத்திற்கு சமமான பலனை அவர் தராமல் போவதும் இல்லை என்பது ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஏன் அப்படின்னா, இவர் சூட்சம சுபத்துவ வலு அடைந்து ஒரு சுப நிலையை அடையும் போது ரிஷபலக்னத்திற்கு கூடுமானவரை நன்மையை செய்ய முற்படுவார். அந்த வகையில் ஒன்பது என்பது பாக்கியம், அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம். பத்து என்பது தொழில் ஸ்தானம், கர்மஸ்தானம். இந்த இரண்டு ஆதிபத்தியங்களினுடைய பணியும் ஒருவராகவே அவருடைய காரகத்துவ வாயிலாக செய்து அந்த ஜாதகரை மிகப்பெரிய ஒரு தொழில் நிறுவனத்தினுடைய அதிபதியாகவும் அல்லது ஒரு தொழில் ஸ்தா ஒரு தொழில் ஸ்தாபனம் அல்லது ஒரு தொழிற்சாலையை நடத்தக்கூடிய ஒரு நிர்வாக அதிகாரியாகவும் அல்லது அரசியலில் ஒரு உயர் நிலையில் உள்ள ஒரு அதிகாரம் மிக்க ஒரு நபராகவும் அல்லது சினிமா அல்லது கலைத்துறையில் ஒரு புகழ்பெற்ற ஒரு நட்சத்திரமாகவும் உருவாக்கி கோடிகளிலும் லட்சங்களிலும் ஊதியங்களை பெறச் செய்து அவர்களை ஆடம்பர சொகுசு பங்களாவில் வசிக்கக்கூடிய நிலையையும் ஆடம்பர சொகுசு கார்களில் பயணிக்கும் கூடிய ஒரு நல்வாய்ப்புகளையும் அல்லது அடிக்கடி வெளிநாடுகளுக்கு சென்று வரக்கூடிய விமான பயணம் செய்யக்கூடிய ஒரு நபராகவும் தனக்கென்று சொந்தமாக ஒரு ஹெலிகாப்டர், சொகுசு கார்கள், கப்பல் என்றெல்லாம் வைத்து ஒரு ராஜபோக வாழ்க்கையை வாழக்கூடிய மிகப்பெரிய தனலாபங்களை தந்து ஒரு கோபுரத்தினுடைய உச்சியில் அமர வைக்கக்கூடிய அமைப்பும் இதுதான். இது தர்ம கர்மாதிபதி யோகத்திற்கு இணையான அமைப்பாக இருப்பதற்கு காரணம் அந்த இரு ஆதிபத்தியங்களையும் ஒருவராகவே செய்வதுதான் என்று சொன்னால், இரு கோள்களாக இணையும் போது ஒரு கோள் பலவீனப்படும், ஒரு கோள் சுபநிலையில் இருக்கும். இரண்டு கோள்களும் சுபநிலையை அடைவது ஒரு ஒரு மிகப்பெரிய விஷயம். இன்னொன்று, எல்லா ஜாதகங்களிலும் அந்த இரு கோள்களுமே சுபத்துவ நிலையை அடைகிறதா என்று சொன்னால் ஆயிரத்தில் ஒன்று லட்சத்தில் ஒன்று தான் அந்த மாதிரி அமையும். ஆனால் இங்கு இரண்டுமே ஒரே கோளாக இருந்து நேரடியாக சுபத்துவ சூட்சம வலுவை அடையும் போது இரு அந்த சில நேரங்களில் ஒரு சில லக்னங்களுக்கு அந்த ஒன்பது கூடியவரும் பத்து கூடியவரும் வருவார்கள் இல்லையா? அதில் ஒன்பது கூடியவர் லக்னத்திற்கு பாபியாக இருந்து பத்துக்குடியவர் சுபராக இருப்பார், அல்லது பத்துக்குடியவர் லக்னத்திற்கு பாபியாக இருந்து ஒன்பது கூடியவர் சுபராக இருப்பார். ஆக மொத்தத்தில் அந்த இரு இணைவுன்றது அதை கணிப்பது மிகப்பெரிய ஒரு குதிரை கொம்பு தான். ஆனால் இங்கு என்னவென்றால் இருவரும் ஒருவரே, அந்த ஒருவரும் லக்னத்திற்கு சுபரே எனும் பட்சத்தில் சுபநிலையை அடையும் போது அந்த யோகங்களுக்கெல்லாம் தலையாய யோக பலனாக சொல்லக்கூடிய மிகப்பெரிய தனலாபங்களை தந்து ஒரு ஒரு நல்ல பெரிய செல்வாக்கான நீடித்த புகழ் கீர்த்தி என்றெல்லாம் தந்து அந்த நபரை ஒரு பிரபலமான நபராகவும் ஒரு செல்வந்தராகவும் ஆக்கி அந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தினுடைய முழு பலனையும் ஒருவராகவே தந்து அந்த நபரை ஒரு செல்வாக்கான ஒரு பஞ்சு மெத்தையில் துயிலக்கூடிய சுகபோகங்களை எல்லாம் தந்து அவரை ஒரு ராஜாவாகவே அல்லது ஒரு செல்வந்தராகவே நடமாட வைக்கும் ஒரு ராஜயோக அமைப்புகளை சனியானவர் அவருடைய திசையில் ஒன்பது பத்து என்ற ஆதிபத்தியங்களின் பலன்களை செய்கிறார். இது ரிஷபலக்னத்திற்கான அந்த ஒன்பது பத்து கூடிய சனியினுடைய யோகங்களை நம்ம பார்த்துருக்குறோம். நன்றி.